தேர்தல் அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துனா மாதிரி நம்ம edappadi palanisamy க்கு மட்டும் இல்ல, நரேந்திர மோடிக்கும் அப்படிதான் இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள்ல உத்தரப்பிரதேசல 10 இடங்களுக்கான இடைத்தேர்தல் நடக்க போகிறது. அது வந்து சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தலை பார்த்து பாஜக அஞ்சி நடுங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் இன்னைக்கு லேட்டஸ்டா இருக்கக்கூடிய ஒரு நிலவரம். குஜராத்தை விட உத்தரப்பிரதேசத்தை தான் பாஜக வந்து எப்பவுமே பெரிதாக நம்பும். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் 80 பாராளுமன்ற இடங்கள் இருக்கிறது. அங்கு யார் அதிக இடங்களை கைப்பற்றுகிறார்களோ அவங்களுக்கு ஆட்சி அமைப்பதற்கு அது இலகுவாக இருக்கும் அப்படிங்கிறதான் ஒரு முக்கியமான காரணம். அதனால தான் குஜராத்தை விட்டு உத்தரப்பிரதேசத்தில் போய் மோடியே கூட போட்டியிடுகிறார் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட உத்தரப்பிரதேசம் பாஜகவின் கோட்டையாக 2014 பார்க்கப்பட்ட உத்தரப்பிரதேசம் இப்போது சில்லு சில்லாக நொறுங்கி கொண்டிருக்கிறது. அங்க பாஜக உட்கட்சி மோதலால அரசாங்கமே ஸ்தம்பித்து போயிருக்கிறது. மேலும் அடுத்து வரக்கூடிய தேர்தல்களில் அங்கு பாஜக கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற நிலவரம். அதை பத்தி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast. ஒரு வெற்றியை பெற்றுட்டா அந்த வெற்றிக்கு சொந்தம் கொண்டாட 1000 பேர் வருவாங்க. ஆனா ஒரு தோல்வி அப்படின்னு அமைஞ்சு போச்சுன்னா அந்த தோல்வியுடைய பழியை யார் மீது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் வந்து முயற்சிப்பாங்க. இது மனித சுபாவம். பாஜகவிலும் இப்போது அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம், modi 3.0 அப்படின்லாம் வெளியில பாஜகவினர் சொல்லி கொண்டாலும் கூட ஏன் தான் மூணாவது முறையா பிரதமர் ஆனமோ அப்படின்னு சொல்லிட்டு மோடியை நொந்து போய் கொண்டிருக்கக்கூடிய அளவுக்கு தான் நிலைமை இருக்கிறது. சமீபத்தில் நடந்த இடைத்தேர்தல்களில் 7 மாநிலங்களில் இடைத்தேர்தல்கள் நடந்தது. அந்த இடைத்தேர்தல்களில் பாஜக வந்து படுதோல்வியை அடைந்திருக்கிறது. இதை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் தேர்தல் வரப்போகிறது, இன்னும் சில மாநிலங்களில் தேர்தல் வரப்போகிறது. இந்த தேர்தல் ஏன் தான் வருதோ அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் ஒவ்வொரு நாளும் அஞ்சி நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். பாஜகவுடைய உச்சபட்சமான ஒரு இலக்கு, ஒரு வாக்குறுதி அப்படின்னு ராமர் கோயிலை சொல்லலாம். அந்த ராமர் கோயிலை கட்டிய பிறகும் தொடர்ச்சியாக நமக்கு வீழ்ச்சி ஏன் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்னு பாஜகவினருக்கு அது புரியாத ஒரு மர்மமாக இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா அங்கு பாஜக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. யோகி ஆதித்யநாத் தன்னுடைய ஆட்சியை வந்து டபுள் இன்ஜின் அப்படின்னு சொல்றாரு. அதாவது மேலே வந்து modi ஒரு இன்ஜினாகவும் கீழே மாநில அளவில் நான் ஒரு இன்ஜினாகவும் செயல்படுறோம். இந்த டபுள் இன்ஜினால வந்து பாஜக அசைக்க முடியாத சக்தியாக உத்தரப்பிரதேசத்தில் மாறி இருக்கு, எங்களை இங்கு யாராலுமே வீழ்த்த முடியாது அப்படின்னு கொக்கரித்து கொண்டிருந்தார். அந்த உத்தரப்பிரதேசத்தில் தொடர்ச்சியாக பாஜகவுக்கு சரிவு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது புள்ளி விவரங்கள் மூலமாக நமக்கு தெரியுது. பாராளுமன்ற இடங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 2014 71 இடங்களை வென்றிருந்த பாஜக 2019 62 இடங்கள் தான் வெல்ல முடிந்தது. அது ஒரு சிறிய அளவிலான ஒரு சரிவு தான். ஆனாலும் நடந்து முடிந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் வெறும் 33 இடங்களை மட்டும்தான் பாஜகவால் அங்கே கைப்பற்ற முடிஞ்சது. எல்லா தேர்தல் கணிப்புகளுமே அங்கு 70லிருந்து 75 இடங்கள் பாஜக கூட்டணிக்கு கிடைக்கும்னு சொல்லப்பட்டு வந்த நிலையில வெறும் 33 இடங்கள் தான் கிடைத்திருக்கிறது. இதை யாருடைய ஒரு தோல்வியாக யார் தலையில கட்டுறது அப்படிங்கிறதா இப்போ அங்க பாஜகவுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய மோதல். மோடிக்கு தரப்பு என்ன சொல்லுதுன்னா, இது வந்து மாநில அரசாங்கம் சரியா இல்லை, மாநில அரசாங்கத்தின் மீதான அதிருப்தியின் காரணமாக தான் அங்கு அதிக இடங்களை வெல்ல முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு modi தரப்பு சொல்கிறது. யோகி ஆதித்யநாத் என்ன சொல்றாருன்னா, ஓவர் கான்ஃபிடன்ஸ்னால இங்க வந்து கட்சி தோத்து போச்சு, அதுவும் இல்லாம நான் இங்க ஆட்சிக்கு மட்டும்தான் தலைமை ஏற்றிருக்கிறேன், அந்த நிலையில கட்சியை இங்க வந்து கண்டவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி யோகி ஆதித்யநாத் தரப்பு சொல்லி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில துணை முதல்வராக இருக்கக்கூடிய கேசவ் பிரசாத் மௌரியா அங்கு ஒரு புரட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவர் யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக ஒரு கலகத்தை விளைவித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அது சமீபமாக நடந்த அரசு நிகழ்ச்சிகள்லாம் துணை முதல்வரான கேசவ் பிரசாத் மௌரியா பங்கேற்பதில்லை. அதுவும் இல்லாமல் அமைச்சரவை கூட்டங்களை கூட்டினாலும் கூட அது தொடர்பான எந்த ஒரு விஷயத்திலும் அவர் இன்ட்ரெஸ்டாக காமிக்கிறது இல்லை. யோகி ஆதித்யநாத் ஃபோன் அடித்தா கூட அவர் ஃபோனை கூட எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த விரிசலால் அங்கு அரசு நிர்வாகமே ஸ்தம்பித்து போயிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சமீபத்தில் அங்கே பாஜகவுடைய செயற்குழு கூட்டம் நடந்தது. கட்சி நிகழ்ச்சி என்பதால் அந்த கூட்டத்துக்கு வந்து மௌரியா வந்திருந்தார். மௌரியா வந்த மௌரியா சும்மா இல்லாமல் அவர் பேசும்போது, அரசாங்கத்தை விட நம்ம அமைப்பு தான் பெருசு, நமக்கு அமைப்பு தான் நிரந்தரம், அரசாங்கங்கிறது இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், அதுக்காக அமைப்புக்கு யாரும் துரோகம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ரேஞ்சில் அவர் யோகி ஆதித்யநாத்தை மறைமுகமாக குத்தி காட்டி அந்த செயற்குழு கூட்டத்தில் வந்து அவர் வந்து பேசியிருக்கிறார். அதற்கு பதிலளித்த யோகி ஆதித்யநாத் என்ன சொல்றாருன்னா, இங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரர்களுடைய ஓவர் கான்ஃபிடன்ஸால் தான் நாம் வந்து தோத்துக்கிட்டு இருக்கிறோம், அதை தவிர்த்துட்டு இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் என் தலைமையில் ரொம்ப நல்லபடியாக தான் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு யோகி ஆதித்யநாத் சொல்லியிருக்கிறார். வெளிப்படையாகவே கட்சி கூட்டத்தில் முதல்வரும் துணை முதல்வரும் மோதி கொண்டதால பிரச்சனை சென்டருக்கு போயிருக்கு. ஜேபி நட்டா உடனடியாக கேசவ மௌரியா கூப்பிட்டு பேசியிருக்கிறாரு. என்ன பிரச்சனை, எதுக்காக வந்து வெளிப்படையாக வந்து சண்டை போட்டுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பாஜக கட்சியின் தேசிய தலைவரான ஜேபி நட்டா வந்து கேசவ மௌரியாவிடம் பேசியிருக்கிறார். கேசவ மௌரியா அவருடைய ஆதங்கங்களை கொட்டியிருக்கிறார். இந்த கேசவ மௌரியா யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து RSS உடைய ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு தளபதியாக உத்தரப்பிரதேசத்தில் செயல்பட்டு கொண்டு வருகிறார். அதுவும் இல்லாமல் OBC சமூகத்தை சேர்ந்தவர். அவருடைய பார்வை என்னவா இருக்குன்னா, உத்தரப்பிரதேசத்தில் ஒரு தாக்கூர் சமூகத்தை சேர்ந்தவர் முதல்வராக இருக்கிறார். பாஜக கட்சியினுடைய தலைமை வந்து ஒரு ஜாட் இனத்தவரிடம் இருக்கிறது. இதையெல்லாம் சுட்டி காட்டி தான் எதிர்கட்சிகளான சமாஜ்வாதி காங்கிரஸ் கூட்டணி இங்கு ஓபிசிகளுக்கு பாஜக தரப்புல மரியாதை கொடுக்கறதில்ல அப்படின்னு சுட்டி காமிச்சு ஓபிசி ஓட்டுகளை வந்து அவர்கள் கவர்ந்து கொண்டே போகிறார்கள். ஓபிசிகளுக்கு நம்பிக்கை தரக்கூடிய வகையில் பாஜக வந்து செயல்படணும் அப்படிங்கிற மாதிரியான அவருடைய கருத்தை வந்து அவர் சொல்லியிருக்கிறார். இதையடுத்து மாநிலத்துடைய பாஜகவின் தலைவராக இருக்கக்கூடிய பூபேந்திரர் என்பவரை வந்து கூப்பிட்டு அவங்க டெல்லியில் வந்து பேசியிருக்கிறாங்க. டெல்லியில் ஜேபி நட்டா அவரை சந்தித்தது மட்டும் இல்லாமல் பிரதமர் modi எல்லாமே கூட அவங்க வந்து சந்திச்சிருக்கிறாங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, modi யும் amitshah வும் இந்த முறை யூபியில் இருக்கக்கூடிய அந்த தோல்விங்கிறது எங்கே நம்ம கையே காமிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் அவர்கள் ஊபி விவகாரத்தை தொடுவதற்கே பயந்து கொண்டிருந்தார்கள். அப்படி இருந்த நிலையில் இந்த பூபேந்திர சிங் சௌத்ரி போய் அவர் போய் பார்த்துருக்காரு. பிரதமர் modi யை போய் பார்த்துருக்கிறாரு. போய் பார்த்துட்டு அவர் வந்து பேசிட்டு வந்திருக்காரு. யோகி ஆதித்யநாத் கொஞ்சம் ஓவராக தான் நடந்துக்கிறாரு. அவருக்கு வந்து ஊபி முதல்வராக இருப்பதை விட அடுத்த பிரதமர் தான் அப்படிங்கிற ஒரு இமேஜை வந்து பூஸ்டப் பண்ணிக்கிறதுல அவர் வந்து ஆர்வம் காமிக்கிறார். அப்படி இப்படி அவரும் சரமாரியாக யோகி ஆதித்யநாத்தை பற்றின குற்றச்சாட்டுகளை தான் சொல்லியிருக்கிறார். ஆக யூபியில் இருக்கக்கூடிய கட்சியுடைய தலைமைக்கோ யோகி ஆதித்யநாத்தோட ஆவலை, அமைச்சரவையில் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய மௌரியாவுக்கும் ஆகலை. இப்படி இருக்கும்போது நியாயமாக பார்த்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத்தை தான் வந்து பதவியை விட்டு தூக்கணும். ஏன்னா 2027ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் மீண்டும் சட்டமன்ற தேர்தல் நடக்க போகிறது. முதல் தடவையாக உத்தரப்பிரதேசத்தில் BJP ஆட்சிக்கு வர்றப்போ 2017 வரப்போ 312 எம்எல்ஏக்களுடன் வந்தன. ஆனால் 2022 255 எம்எல்ஏக்களுடன் தான் வந்திருக்கிறார்கள். இப்போ 2027 தேர்தல் நடக்கும்போது நிச்சயமாக அங்கே பாஜக ஆட்சி மலர்வதற்கான வாய்ப்பு இல்லை, சமாஜ்வாடி மீண்டும் ஆட்சிக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து நிலவி கொண்டிருக்கிறது. இதுக்கு இடையில இப்போ 10 எம்எல்ஏ சீட்டுக்கு இடைத்தேர்தல் வேற நடக்க போகிறது. தொடர்ச்சியாக தோக்கிறது ஊபி பாஜகவாக இருந்தாலும் கூட அந்த தோல்விக்கான பழியெல்லாம் தன் தலையில வந்து விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டா modi வந்து பயந்து கொண்டிருக்கிறார். எனவே யூபியில் கட்சிக்கு ஏற்பட்ட பின்னடைவு என்பது அங்கு இருக்கக்கூடிய மாநில அரசுக்கும் மாநில கட்சிக்குமான ஒரு மோதல். அந்த மோதலின் காரணமாக தான் கட்சி வந்து அங்கே வந்து பின்னடைவை சந்திச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி modi யும் amitshah வும் உருட்டி கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாமே பாஜகவுடைய உட்கட்சி விவகாரமாக உள்ளுக்குள்ளேயே நடந்து கொண்டிருந்தாலும் இதை வந்து ஊடகங்களை செய்தியாக வரவிடாமல் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா பாஜகவுடைய உட்கட்சி மோதலால உத்தரப்பிரதேசத்துடைய அரசாங்க இயந்திரம் சுத்தமாக இயங்கல, மக்களுக்கு எந்த ஒரு திட்டமும் போய் சேரல, வழக்கமாக நடைபெறக்கூடிய பணிகள் எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு சமாஜ்வாதி தலைவரான அகிலேஷ் யாதவ் இந்த பிரச்சனையை இவருடைய உட்கட்சி பிரச்சனையா அந்த மாநில பிரச்சனையாக மக்கள் பிரச்சனையாக மாற்றி எல்லா இடத்திலும் பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. எதிர்கட்சியான அகிலேஷ் யாதவ் பேசுறது கூட அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் கூடவே இருக்கக்கூடிய கட்சிகள், பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள், நிஷாத் கட்சி, அப்னா தளம் இது போன்ற கட்சிகளும் கூட பாஜக கட்சி மீதும் அதிருப்தியாக இருக்கிறார்கள், முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மீதும் அதிருப்தியாக இருக்கிறார்கள். இதை அடுத்து கேசவ மௌரியா பேசின மாதிரியே ஒரு ஓபிசி தலைமையை உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவில் வந்து முதல்ல ஏற்படுத்திடுவோம், அதற்கு பிறகு அடுத்த தேர்தலை சந்திக்கும் போது முதல்வரே ஓபிசி முதல்வர் தான் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து நம்ம போவோம், யோகி ஆதித்யநாத்தை அடுத்த தேர்தலுக்கு முன்பாகவே வந்து கட்டம் கட்டி விடுவோம் அப்படிங்கிற முடிவுக்கு கட்சி தலைமை வந்திருப்பதாக சொல்கிறார்கள். இதனால பூபேந்திர சிங்கிடம் இருக்கக்கூடிய அந்த கட்சி பதவியை பறித்து இப்போது உத்தரப்பிரதேசத்துடைய பாஜக தலைவராக கேசவ மௌரியாவை நியமிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு டெல்லி பாஜக வந்திருப்பதாக சொல்கிறார்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சப்பக்கட்டு தான். கட்சியை வந்து நாங்கள் வந்து சீர்திருத்தி கொண்டிருக்கிறோம், ஆட்சியை அடுத்து சீர்திருத்த போகிறோம், ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் வந்து ஒழுங்காக வேலை பார்க்க சொல்ல போகிறோம், ஒழுங்காக வேலை பார்க்காத அமைச்சர்களெல்லாம் துரத்தி அடிக்க போகிறோம் அப்படி இப்படின்னு BJP சொல்லி கொண்டாலும் கூட தோல்வி பயத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியாம எதையாவது செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா அங்க இருக்கக்கூடிய அரசியல் நோக்கர்களின் பார்வையாக இருக்கிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.